நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராடல் முப்பத்தி மூன்று இரண்டு எங்கள் வாழ்வின் ஊற்றாகிய எம் இறைவா உம்மை போற்றுகின்றமை புகழுகின்றும் ஆராதிக்கின்றும் அப்பா தருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் தட்டி எழுப்பி உம்முடைய சமூகத்திற்கு நாங்கள் ஒன்று குடும்படியாக நீர் எங்களுக்கு விடுத்த அழைப்பிற்காக நமக்கு நன்றி செலுத்துகின்றோம் நீர் எங்கள் மீது கொண்டுள்ள கருணையாலும் இரக்கத்தினாலும் அன்பினாலும் உமக்கு கொடி நன்றி செலுத்த நாங்கள் ஒவ்வொருவரும் உன் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம் நாங்கள் துதிப்பதற்கும் உம்முடைய வல்ல செயல்களை எடுத்துரைப்பதற்கும் நீர் எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஆசீர்வாதம் இன்றி நாங்கள் ஒருபோதும் அவரை எங்களுடைய காரியங்களில் வெற்றி அடைய முடியாது என்பதை நாங்கள் உறுதியாக கொண்டு விசுவாசத்தை ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் தக்க வைத்துக் கொள்வதற்கு உன்னுடைய அருளும் அன்பும் அரவணைப்பும் ஆசிர்வாதம் என்றும் எப்போதும் அவரே இருப்பதற்கு நீரே எங்களுக்கு உதவியாக இருந்தாலும் அப்பா நீரே எங்களுக்கு தாயாக தந்தையாக உற்றாராக உறவினராக நண்பனாக இருந்து எங்களை நல்வழிப்படுத்துகின்றவர் நீர் ஒருவரே எங்களுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்துகின்றவர் நீர் ஒருவரையப்பா எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீர் எங்களுக்கு முன்பாகவே அறிந்து அதை நேர்த்தியாக நடத்தி கொடுக்கின்ற எங்கள் அன்பு நேசர் நீர் ஒருவரையப்பா அப்படியாக உம்முடைய கட்டளைகளை நாங்கள் கடைபிடித்து வாழ்வதற்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய எண்ணங்கள் எங்களுடைய சுய நலங்கள் உமை விட்டு பிரிய செய்கின்றன பல நேரங்களில் உமை விட்டு நாங்கள் வெகு தூரமாக மன்னிப்பு கேட்கின்றோம் எங்களை உம்முடைய பிள்ளைகளாக எங்களை ஏற்றுக் கொள்வீர் என்ற நம்பிக்கையோடு அவரே இந்த அருமையான காலை வேலையில் நாங்கள் ஒவ்வொருவரும் உன் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம் நிறைய எங்களை ஏறடுத்து பார்த்தலும் உங்களுடைய தயை கண்களை எங்கள் மேல் திருப்பி எப்போதுமே கடவுளுக்கு நெருக்கமான பிள்ளைகள் நாங்கள் இருக்கும்படியாக அவரே உம்முடைய கட்டளைகளை அவரை கடைபிடித்து உம்முடைய வார்த்தையை நாங்கள் கடைபிடித்து அதை எங்களுடைய வாழ்வாக மாற்றுவதற்கு இவரை நீரே உம்முடைய தூயின் கனிகளையும் கொடைகளையும் தாரு யாக இன்றைய நாளில் இசுவே இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கருத்திலொப்பு கொடுக்கின்றோம் அழிந்து போகின்ற உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் உண்மையான வாழ்வை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு அவரே தயாராக நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற இந்த அழைப்பிற்காக அந்தவரையே நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களையே நல்முறையில் தயாரிப்பதற்கு உம்முடைய வழிகாட்டுதலின் படி நாங்கள் வாழ வேண்டும் அப்பா அதை கேட்பதற்கு எங்களுடைய செவிகளை திறந்தரலும் எங்களுடைய இதயங்களை திறந்தரலும் அப்படியாக என்றுமே எப்போதும் கடவுளுடைய வார்த்தையை நாங்கள் உன்னிப்போடு கேட்டு அதை எங்களுடைய வாழ்வாக்குவதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தரலுமப்பா இன்றைய நாள் முழுவதும் மேசுவேன் உம்முடைய பிரசன்னத்தில் இருந்து நாங்கள் ஆண்டவரை நாங்கள் விலகாதபடிக்கு உம்முடைய ஆண்டவரே தூதர்களை கொண்டு எங்களை பராமரித்தலும் தகப்பனே எங்களுடைய எண்ணங்களை தூய்மைப்படுத்தலும் எங்களுடைய ஒவ்வொரு செயல்களும் எங்கள் நாவிலிருந்து புறப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் தகப்பனே மற்றவர்களை ஆண்டவரே அவரை வளர்த்தரிக்கின்றதாக இருக்க வேண்டும் மற்றவர்களை நாங்கள் அண்டவரே எங்களுடைய வார்த்தைகளால் அண்டவரை புண்படுத்தாத படிக்கு தகப்பனே எங்களுடைய நாவை நீரை காத்து கொள்ளும் அப்பா அப்படி ஆக இயேசுவே எப்போதுமே கடவுளுடைய அண்டவரே அண்டவரே அந்த ஒரே பரிந்துரையாளராக நாங்கள் இருக்கபடியாக செய்தாலும் மற்றவர்களுக்காண்டே ஒரே அன்போடும் அறவோடும் அர அரவணைப்போடு நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு எங்களுடைய நல்ல மனப்பான்மை எங்களுக்கு தாருமேசுவேன் உம்மிடமிருந்து நாங்கள் வந்தவர்கள் ஆண்டவரே உண்மை போல ஆண்டவரே நாங்கள் உம்முடைய அந்த ஒரே கொள்கைகளை நாங்கள் கொண்டிருக்க வேண்டும் ஆகிய பதப்படுத்தியர்களும் விண்ணிற்கு செல்கின்ற காரியங்களை குறித்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனை திட்டமிட்டு அதை சரியான பாதையில் நடத்துவதற்கு எங்களுக்கு உதவி செய்வீராக பா தந்தையே என்று கூப்பிடுகின்ற பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றே அதை அண்டவரை உடைய பிள்ளைகளாக நாங்கள் எப்போதும் செய்வதற்கு அண்டவரை நீர் உதவி செய்ய அப்பா ஆண்டவரின் நோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மன நோயினால் அவதிப்படுகின்றவர்கள் அண்டவரை கடன் பிரச்சனை பல விதங்களில் தகப்பனை ஒவ்வொரு நாளும் திண்டாடி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணமாக்கி அவர்களுடைய பொருளாதார வசதிகளை பெற்றுக் கொடுத்தும் அவர்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே சிறு பிள்ளைகளின் கருத்து ஒப்பு கொடுக்கின்றோம் அவர்கள் படிக்கின்ற காரியங்கள் ஒன்று ஒவ்வொன்றும் தகப்பனே அவர்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்து பலமான ஒரு எதிர்காலத்தை அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்தர்லும் அப்பா அப்படியாக தந்தையே இதே எங்களுக்கு தாயாக ஆண்டவரே இருந்து எங்கள் எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு தரலாம் உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அன்பாண்டவரே நீர் சிந்திய கல்வாரி இரத்தத்தால் ஆண்டவரே நீர் எங்களை சுத்திகரித்தரலும் அவரே தலை முதல் கால்வடை தகப்பனே எங்களுடைய அவரை ஒவ்வொரு உறுப்புகளும் தகப்பனே உம்முடைய இரத்தத்தால் ஆண்டவரே சுத்திகரித்த ஆண்டவரே அண்டவரே தியாக நீர் எங்களுக்கு ஆசீர்வாதம் தருவீர் என்ற நம்பிக்கையோடு சுவே ஒரே உன் பாதத்தில் நாங்கள் அமர்ந்து உண்மையை உற்று நோக்கி அண்டவரை உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்டு அவரே அதை வாழ்வாக்க நாங்கள் வந்திருக்கின்றோம் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பொருப்பெடுத்து வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய வாழ்க்கை பழைய தொடர்கின்றோம் நீரே எங்களுக்கு தந்தையாக தாயாக ஜீவனாக இருந்து எங்களை வழிநடத்தியலும் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே அமேன் அமேன் அமேன்